நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன். நான் நினைத்திருந்தால் kajethirakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம்.
கௌரவ ராமநாதன் Archuna அவர்கள், உங்களுக்கு 5 நிமிடங்கள் உள்ளன.
ஹோனரபிள் ஹேஷான் விதானகே அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை தொடர்பான இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் ஒரு வீர தமிழினம். திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன், வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம். தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் சொல்லுங்கள். நேற்று இதற்காக தான் என்னை வெளியே அனுப்பினார்கள். அதே நேரம் நாங்கள் ஒருபோதுமே பாதுகாப்பு கேட்கப் போவதில்லை.
Honorable member, let him continue. I can.
அவருக்கு பேசுவதற்கு நீங்கள் விடுங்கள். அதற்கு பிறகு நான் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றேன். நீங்கள் உங்களுடைய பேச்சை தொடருங்கள்.
நாங்கள் ஒருபோதுமே பாதுகாக்க கேட்க போவதில்லை. இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாகத்தான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள், வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று parliament பிரிவிலேஜ் ஆக்ட் என்றொன்று இருக்கிறது ஐயா. இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது ஷெட்யூல் ஏ, ஷெட்யூல் பி என்று ரெண்டு ஷெட்யூல் போட்டிருக்கிறார்கள். இந்த ஆக்டை தயவு செய்து படித்து பாருங்கள். இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதிலே செக்ஷன் 4 சொல்லுகிறது, எந்த பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயங்களை திருவிப்படுத்துவது பீனைல் கோட் செக்ஷன் 119 படி 7 வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். உங்கள் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை, நான் சொல்லாத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி 8 நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை நெறித்தால் வெல்லலாம் என்று நினைத்தார்கள். நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன். நான் நினைத்திருந்தால் kajethirakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக. இந்த parliament பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கிறது, 5வது செக்ஷனில் இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன் 119 படி, இதை தயவு செய்து வாசியுங்கள் கொண்டு போய், இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம். அதிலே 7 வருடம் இம்ப்ரிஸ்மெண்ட், 7 வருடம் சிறை.
Honorable member, could you please?
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் விடயத்திற்கு அமைய பேசுங்கள். இது தனிப்பட்ட உறுப்பினர் தொடர்பான பிரேரணையாகும். நீங்கள் தலைப்புக்கு ஏற்றவாறு உரையாடுங்கள்.
உங்களுடைய பேச்சுக்கும் கௌரவ உறுப்பினர் கொண்டு வந்த விடயத்துக்கும் இடையிலே முரண்பாடு காணப்படுகின்றது.
Why you are disturbing me in that?
நீங்கள் ஏன் எனக்கு பேச விடாமல் தடங்கள் ஏற்படுத்துகிறீர்கள்? நீங்கள் இதனை புரிந்து கொள்ளுங்கள்.
இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பாராளுமன்ற பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கிறது, பிமல் ரத்நாயக் அவர்கள் செய்ததொரு பாரிய குற்றம் என்று இந்த பாராளுமன்றத்திலே இந்த பாராளு உறுப்பினரின் சிறப்புரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம். ஆனால் எவ்வளவு கவலைக்குரிய விடயம் என்று எடுத்து பாருங்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழீழத்திலே ஒவ்வொரு பெண்ணும் இரவு 12 மணிக்கும் துணிந்து நடமாடலாம். ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு 28 கொலை விழுகிறது. இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்த பிறகு 28 கொலை விழுந்திருக்கிறது ஐயா. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன். உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது. தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள். நான் இந்த தூசணமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை. எழும்பி ஹொனரபிள் சேர்பர்சன் என்று கேட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்கிறார்கள். நான் யாரையுமே பாதிக்கிறதாக கதைக்கவில்லை. இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல். இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் படிக்க சொல்லுங்கள். நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன். நான் உங்களை சந்தித்தேன். உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த 27ஆம் தேதி அந்த கடிதத்தை தந்தேன். உங்களுடன் எவ்வளவு அன்போடு கதைத்தேன். நான் கேட்டது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் மீறப்பட்டிருப்பதை தாங்கள் செய்யுங்கள். ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கிறார் நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று. அது மறுபடியும் இந்த செக்ஷன் 5 படி மீண்டும் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் இது. இன்று நேற்றல்ல, காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம். நான் இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால், இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்யாவிடில்
Honorable member,
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும். இந்த சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் ஹேஷான் விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள். Thank you.
Honorable member, I did.
கௌரவ உறுப்பினர்களே, அந்த கடிதம் கிடைக்க பெற்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன். அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கின்றேன்.